நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். எரேமியா முப்பத்தி மூன்று ஆறு. இது ஆண்டவர் உங்களுக்கு தரும் வாக்குத்தத்தம். இது என்று உங்கள் வாழ்வில் நிறைவேறுவதாக. சௌக்கியம், ஆரோக்கியம் ரெண்டையும் ஆண்டவர் உங்களுக்கு தருவாராக. உங்களை குணமாக்குவாராக, சுகமாக்குவாராக. அவருடைய ஜீவன் இப்பொழுது உங்களுக்குள் இயேசுவின் நாமத்தில் இறங்குவதாக, இறங்குவதாக. நோயுள்ள அத்தனை பாகங்களிலும் கிறிஸ்துவின் வல்லமை, கிறிஸ்துவின் ஜீவன் உயிர்ப்பிக்கும் வல்லமை இறங்குவதாக. இயேசுப்பா செய்யும், செய்யும் அப்பா. இவர்களை சுகமாக்க சுவாமி. ஆரோக்கியம் வரப்பண்ணும். அவள் காயங்களை ஆற்றும் அப்பா, ஆற்றும் அப்பா, ஆற்றும் அப்பா, ஆற்றும் அப்பா. சௌக்கியம் வரட்டும், ஆரோக்கியம் வரட்டும், சுகம் வரட்டும். Yes Lord, release them. எல்லா உறுப்புகளும் இப்பொழுது புதிதாகட்டும், புதிதாகட்டும், புதிதாகட்டும். சமாதானத்தோடு அவர்கள் தூங்கட்டும், வலி இல்லாமல் இருக்கட்டும். மூளை செயல்பட ஆரம்பிக்கட்டும், உறுப்புகள் சரியாக செயல்படட்டும், இரத்த ஓட்டம் சரியாக இருக்கட்டும். எல்லா உறுப்பிலும் கிறிஸ்துவின் ஜீவன் இறங்கட்டும். கவுண்ட் எல்லாம் நார்மலாகட்டும், ரீடிங் எல்லாம் நார்மலாகட்டும். தெளிவான பார்வை, மூச்சு விடத்தக்கதான பலன் நிறைவாய் இறங்கட்டும், நடக்கட்டும் அப்பா. செத்துப்போன உறுப்புகள் உயிரோடு எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தில், எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தில், எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தில். பிரபாகர், கிறிஸ்து உங்களை குணமாக்குகிறார். எழுந்து நடவுங்கள். உங்கள் காதையும் சரீரத்தையும் பலனடைய செய்கிறார். கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குகிறது. காதிலே சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறதே என்று சொல்லும் மகிமா, இயேசு உன்னை விடுதலையாக்குகிறார். God is releasing you, be healed in Jesus' name. Thank you, Jesus. Thank you, Jesus. இரத்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும் ரேகா, God heals you right now. இயேசு உன்னை சுகமாக்குகிறார். இப்பொழுது குணமடைவாயாக. கிறிஸ்துவின் வல்லமை இறங்கட்டும். ஆசீர்வதியும் சுவாமி, ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றிலே, இன்னும் லூக்கா நான்கு பதினெட்டிலே, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், நான் இருதயம் நொறுங்குண்டவர்களை காயம் கட்டும்படியாக வந்திருக்கிறேன். காயம் கட்டும்படியாக வந்திருக்கிறேன். காயத்தை எல்லாம் கட்டும்படி வந்திருக்கிறேன். அதற்கு பரிசுத்த ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். அதே ஆவியானவர் இப்பொழுது உங்கள் மீது இறங்குகிறார். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. இப்பொழுது உங்களை அவருடைய ஆவியினால் நிரப்புகிறார், விடுதலை கொடுக்கிறார்.
அதோடு கூட பிரியமானவர்களே, உங்களை வியாதியஸ்தரை குணமாக்கத்தக்கதான பலத்தினால் இப்பொழுது நிரப்புகிறார், அபிஷேகத்தினால் நிரப்புகிறார், ஆவியானவருடைய வல்லமையினால் நிரப்புகிறார். மத்தேயு பத்து எட்டின்படி வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள். ஆண்டவர் எனக்கு சொன்னார், என் மகனே, உன் ஊழியத்தை ஆரம்பிக்கிறாய். நான் பதினெட்டு வயதாக இருக்கும் பொழுது என்னிடம் சொன்னார், முதல் முறையாக பிரசங்கம் பண்ண போகும் பொழுது உனக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லட்டும் என் மகனே. இந்த உலகத்தில் நான் இருக்கும் பொழுது நான் எல்லா ஜனங்களையும் சுகமாக்குவதையே மேலாக நான் எண்ணினேன். ஜனங்களை சுகமாக்க நான் ஆவலோடு இருந்தேன், ஆவலோடு இருந்தேன், ஆவலோடு இருந்தேன். ஆகவேதான் என்னிடம் வந்த எல்லாரையும் சுகமாக்கினேன், எல்லாரையும் சுகமாக்கினேன். அதே அருளை உனக்கு தருகிறேன். நீ போகும் இடமெல்லாம் உன் மூலமாக ஒவ்வொருவரையும் சுகமாக்குவேன், ஆரோக்கியம் தருவேன், வியாதி உள்ளவர்களை சுகமாக்குவேன் என்று சொன்னார். அதையே செய் என்று சொன்னார். அந்த வரங்கள் தான் முதலாவது என் மூலமாக வெளிப்பட்டது. அதோடு ரட்சிப்பின் வரமும் வெளிப்பட்டது. அதன் பிறகுதான் பதினான்கு வருடங்களுக்கு பிறகு ஆண்டவருடைய ஆவியினால் நிரம்பி ஜனங்களுடைய பெயர்களை சொல்லி, அவர் பிரச்சனைகளை சொல்லி அவர்களை விடுதலை செய்யத்தக்கதான அதிகாரம், ஞானத்தை போதிக்கும் வரங்கள் வெளிப்பட்டது. அதோடு கூட பதினான்கு வருடங்களுக்கு அதன் பிறகு தீர்க்கதரிசன வரங்கள் செயல்பட ஆரம்பித்தது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் ஜனங்களை சுகமாக்க விரும்புகிறார் உங்கள் மூலமாக, உங்கள் மூலமாக. ஆகவே ஜனங்களுடைய ஆரோக்கியத்திற்காக சுகம் பெறும்படியாக ஜெபம் பண்ண உங்களை ஒப்புக் கொடுங்கள். அதற்கு ஆவியானவரால் உங்களை ஆண்டவர் இன்று நிரப்ப விரும்புகிறார். மார்க் பதினாறு பதினேழிலே விசுவாசிக்கிறவர்களால், நீங்கள் விசுவாசித்தால் போதும், என் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் ஜனங்களை சுகமாக்குவார். எனக்கு வரம் இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு உட்கார்ந்துருக்காதீங்க. பாவத்தில் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்காதீங்க. யூடியூப்பை பார்த்துக்கிட்டு அவர் என்ன பேசுறார், இவர் என்ன பேசுறார், இவர் என்ன திட்டுறாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. இன்னும் அவங்க இப்படி என்னை பற்றி பேசிட்டாங்க, இவங்க இப்படி நடந்துக்கிட்டாங்க, அதையே பேசிட்டு இருக்காதீங்க. அதெல்லாம் குப்பையில தூக்கி எறியுங்க. அதெல்லாம் இருந்தாலே பிசாசு உள்ள வந்து கூட உட்காந்துருவான். நீங்க உங்க நேரத்தை இயேசுவோடு செலவழிங்க. இயேசு அழைக்கிறார் ஊழியத்துல, இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுர கம்ப்யூட்டரோடு உங்க கம்ப்யூட்டரை இணைச்சிக்கிங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, இணைச்சி கொடுப்பாங்க. கால்ஸ் வரும் உங்களுக்கும், நீங்களும் ஜெபம் பண்ணலாம். வீட்டில் தனிமையாக உட்காந்துருக்க கூட எல்லாரும் ஆஃபீஸ் போயிருப்பாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணலாம். பரலோகமாக உங்கள் வீடு மாறிடும்.
உங்க வீட்டில் அதன் பிறகு பாருங்க, இயேசு உலாவுவார், பிசாசே வராது, நோயெல்லாம் சுகமா உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். உங்கள் மூலம் எத்தனையோ பேர் சுகமடைவார்கள். இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் இருக்கிற அந்த கிருபை உங்க மேலேயும் இறங்கும். நீங்க சொல்லுகிறபடியே நடக்கும். இது ஆண்டவர் கொடுத்த அழைப்பு. அந்த அழைப்பு உங்களுக்கும் வரும். நீங்கள் ஜனங்களை சுகமாக்கும்படியாக செயல்படுவீர்கள். அதற்கு இன்று உங்களை ஒப்புக்கொடுங்கள், ஒப்புக்கொடுங்கள். அதோடு கூட சமாதானத்தையும் பாதுகாவலையும் அனுபவியுங்கள். ஆண்டவர் அதை தர விரும்புகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு பதிமூன்று பதினான்கின் படி, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி, ஒரு பிசாசும் உள்ள வராதபடி தாழ்பாள்களை பலப்படுத்துவார், வாசலை பலப்படுத்துவார். இன்னும் உங்க வீட்டை சுற்றிலும், குடும்பத்தை சுற்றிலும், உங்கள் சரீரத்தை சுற்றிலும், உங்கள் ஆத்மாவை சுற்றிலும் சமாதான வேலியை போடுவார். எல்லாம் சமாதானமா இருக்கும்படி ஒவ்வொன்றும் உள்ள வரும்போது சமாதானமா மாறி உள்ள வரும். எல்லாம் சமாதானமா இருக்கும். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இந்த வசனம் சொல்லுது அப்படி, உசிதமான கோதுமை, பெஸ்ட் ஃப்ரூட்ஸ், பெஸ்ட் பிளஸிங் வரும். யார் பல்ல கடிச்சா என்ன, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்க மேல வந்துகிட்டே இருக்கும். கவலையே இருக்காது. நான் மற்றவர்களை பார்ப்பதே கிடையாது. அவங்க பேசுறதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். நீங்கள் ஆசீர்வாதத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள். மக்களை சுகமாக்கும்படியாக உங்களை ஒப்புக் கொடுங்கள். இதெல்லாம் தானா வரும். ஆசீர்வாதத்தை இப்பொழுது உங்கள் மீது ஆண்டவர் வைக்க விரும்புகிறார். யாருக்கு இதை தருகிறார்? சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்றை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு பயந்து பயபக்தியோடு நடந்து, உலகமே வீட்டுக்குள்ள, ஆவிக்குள்ள, குடும்பத்துக்குள்ள வராதபடி, இந்த பேச்சே வராதபடி உங்களை காத்துக்கொண்டு அவருடைய கிருபைக்கு காத்திருக்க, கிருபைக்கு காத்திருக்கிறவர். அப்பா, நான் உம்மை சேவிக்க வேண்டும், ஜனங்களை சேவிக்க வேண்டும், உமது ஊழியத்தை தாங்க வேண்டும், உமது வார்த்தையை அறிவிக்க வேண்டும், பயபக்தியோடு இருக்க வேண்டும் என்று அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார், பிரியமா இருக்கிறார். உங்க மூலமா ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார், உங்களுக்கும் தருவார். இந்த நான்கு பாக்கியத்தையும் அனுபவிக்கும்படி செய்வார். அதற்காக உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, இரக்கமாயிரும், அந்த பிள்ளைக்கு இரக்கமாயிரும், தன்னை ஒப்பு கொடுக்கும் அந்த மகனை, உமது மகளை நினைத்தருளும் அப்பா, நினைத்தருளும் அப்பா, நினைத்தருளும். ஆசீர்வாத மழையை ஊற்றும். அவர்கள் மூலம் வல்லமையான அற்புதங்களை செய்ய முடியும். அந்த ஆவியை அவர் மீது ஊற்றும் அப்பா, இறங்கும் அப்பா. தெய்வமே, பரிசுத்த ஆவியானவரே, இவர்களுக்குள் இறங்கும் ஏசுப்பா, இறங்கும் ஏசுப்பா, இறங்கும் அப்பா.
இறங்கும் அப்பா, இறங்கும். அற்புதங்களை செய்யும். விடுதலையோடு வாழட்டும். சுகமாக்கும். அவர்களுக்கு பாதுகாவலை தாரும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். எல்லைகளில் எல்லாம் சமாதானம் இருக்கட்டும். தயவாக காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறேன். அதை இப்பொழுது முதல் அனுபவிப்பார்களாக. ஆமென். God bless you. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.